எனக்கு வந்து ஒரு போதை, எப்படி வந்து எல்லாருக்குமே ஒரு மது போதை, ஸ்மோக்கிங் ஒரு போதை, அது மாதிரி வந்து அஃபெக்ஷனாலே கொள்றதுன்னுவாங்கல்ல, ஓவர் அஃபெக்ஷனும் பாய்சன்ற மாதிரி
ஆமா.
வந்து எப்போதுமே இந்த 7 தான் கேது இருக்கும். ஸோ 7 கேது இருக்கும்போது சப்போஸ் ஒரு திருமணமாக பெண் ஆணுக்கு பார்த்தீங்கன்னா அதே இடத்துல ராகுவோ கேதுவோ ஒரு வக்கர கிரகங்கள் இருந்ததுன்னா,
ம். இருக்கும்போது.
சின்ன வயசில் வந்து ஒரு பிள்ளைய வந்து ரொம்ப அடித்து நொறுக்கி வளர்த்தீங்கன்னா பெருசாச்சுன்னா அது மாதிரி ஒரு ரவுடி பிள்ளைய பார்க்க முடியாது.
Askastro நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடம் சம்பந்தமா அதே மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய பதிவுகள் நம்மளுடைய சேனல்ல பார்த்துட்டு வரோம். அந்த வகையில பை ப்ரொஃபஷன் வேறையா இருந்தாலும் astrology மேல நிறைய ஈடுபாடு வச்சு 10 வருடத்துக்கு மேல astrology யை ரிசர்ச் பண்ணி இன்றைக்கும் நிறைய பேருக்கு ஜோதிடத்துல ஜாதகம் பார்த்து வழிகாட்டிட்டு வராரு நம்மளுடைய அஸ்ட்ராலஜர் திரு Lakshmi Narayanan அவர்கள். அவரை welcome பண்ணிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
பை ப்ரொஃபஷன் எல்லாருமே நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து படிப்போம், ஆனால் நமக்கு அமையக்கூடிய பாத்துங்கிறது வித்தியாசமாக இருக்கும். பை ப்ரொஃபஷன் நீங்கள் வேற ஒரு வேலை பார்க்குறீங்க, ஆனால் astrology மேலே உங்களுக்கு இப்படி ஒரு ஈடுபாடா அப்படின்னா 10 வருடத்துக்கு மேலே ரிசர்ச் பண்ணி இப்போ நிறைய பேருக்கு பலன்களும் சொல்லிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு வழிகாட்டிட்டு வரீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஃபஸ்ட்டு உங்களை பற்றின ஒரு விஷயத்த நேயர்களுக்கு சொல்லுங்கள்.
அதாவது ஜோதிடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆக்சிடெண்ட்டாக வந்து தானாகவே வந்து தான் சொல்லணும். ஏன்னா வந்து சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வருவார். ஸோ அவர் வந்து ஏதோ சொல்கிறாருன்னு போது அது மேலே ஆர்வம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 16-17 வயசுலேருந்து ஃபுல்லாகவே அதில் இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சேன். பட் பை ப்ரொஃபஷன் வந்து அந்த டைமில் நான் போவேன் நான் நினைக்கவே இல்லை. ஸோ பை ஆக்சிடென்ட் தான் வந்தேன் நான். பட் because நான் போனது எல்லாமே ஒரு சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் ஃபுல்லாகவே போனேன். சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் இதுக்கு முன்னாடி பிஸ்னஸும் கொஞ்சம் பண்ணேன் அந்த டைமில். ஸோ பிஸ்னஸ்க்கு அப்புறம் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் போனேன். முதல் ஒரு 25 இயர்ஸாக வந்து சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருக்கேன். பட் இருந்தாலும் எனக்கு வந்து அந்த ஜோதிடம்ங்கிறது வந்து என்னை விட்டு போகவே இல்லை. ஒன் பீரியட் ஆஃப் டைம் வந்து பிஃபோர் ஒரு 10-12 இயர்ஸ் பிஃபோர் 12-13 ஆண்டுகளுக்கு முன்னாடி சடனாக வந்து நம்ம வேறு ஒரு ப்ரொஃபஷன் எடுத்தே ஆகணுங்கிற போது எனக்கு வந்து ஜோதிடம்ங்கிறது வந்து அசிரீரியாக அது ஒரு சன் டிவியில் வந்து வெண்ணிற ஆடை மூர்த்தி பேசுகிறாரு, அப்போது ஏன் இதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த astrology யை எடுத்தேன் நான். ஸோ அதுக்கப்புறம் astrology வந்து என்னை வந்து இழுத்துட்டு போச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நிறைய குருமார்கள், ஸோ நிறைய குருமார்கள். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ப்ரொஃபஷனில் வந்து சின்னதாக ஒரு 3-4 மாதம் பிரேக் இருக்கும்போது டோட்டலாகவே வந்து இறங்கி படிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் astrology வந்து என்னை இழுத்துட்டு போச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து ஒரு போதை, எப்படி வந்து எல்லாருக்குமே ஒரு மது போதை, ஸ்மோக்கிங் ஒரு போதை, அது மாதிரி வந்து astrology வந்து எனக்கு பெரிய போதை. அதில் வந்து உள்ளே போக போக நிறைய ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள், ஆன்மீக தொடர்புகள், குருமார்கள் இவங்களெல்லாம் பார்க்கும்போது பெரிய ஒரு எக்ஸைட்மெண்ட் ப்ளஸ் ஒரு சின்ன குட்டி என்லைன்மெண்ட் கூட சொல்லலாம். ஸோ வாழ்க்கைங்கிறது இவ்வளோ தான். இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு 6000 7000 ஜாதகம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம கிடைக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, வாழ்க்கை ஜஸ்ட் லைக் that தான். இது வந்து சும்மா வாடகைக்கு வந்துட்டு இருந்துட்டு போக போகிறோம், இதுக்கு எதுக்கு இவ்வளோன்ற மாதிரியான ஒரு அந்த ஒரு என்லைட்மெண்ட் கொடுத்தது வந்து இந்த ஃபீல்டு. ஸோ அதில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து இதில் வந்து இன்றைக்கி வந்து என்னால் வந்து அதை சொல்ல முடியுதுங்கிற போது இறைவன் வந்து எனக்கு எங்கள் குருநாதர் அடிக்கடி சொல்வார், ஜோதிடம் வந்து நம்ம தேடி போகல, நம்ம வந்து அதுதான் நம்மளை செலக்ட் பண்ணுதுன்னு சொல்கிறார்.
நிச்சயம்.
ஸோ அது மாதிரி ஒரு தெய்வீகமான ஒரு விஷயம் தான் அது.
கண்டிப்பா
ஸோ இது வந்து தெய்வீகத்தை கலந்து சொல்லாமல் நீங்கள் ஜோதிடம் வரவே வராது. நீங்கள் என்ன தான் புக்கு படித்தாலும் ஜோசியம் சொல்ல முடியுமான ஜோசியம் சொல்லவே முடியாது.
முடியாது.
ஒரு உபாசனை தெய்வம் இருக்கணும். ஸோ ஒரு தெய்வ வழிபாடு இல்லாமல் வார்த்தை வரவே வராது. ஸோ அதனால் வந்து ஒரு தெய்வீக கலை.
கண்டிப்பா.
இதில் நான் இருக்கிறதுக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். போன ஜென்மத்தில் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அதை தான் சொல்லணும்.
நிச்சயமாக. இப்போ நம்ம வந்து நவகிரகங்களுடைய ஆதிக்கம் நிறைந்தது தான் ஒருவருடைய ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்கு தெரியும். ஆனால் அந்த நவகிரகம் எந்தெந்த இடத்துல பிளேஸ் ஆயிருக்கோ அதை வச்சு தான் அவருடைய வாழ்க்கைங்கிறது தீர்மானிக்கப்படுது. அதாவது அம்பானியா இருக்கணுமா, இல்லாட்டி அவங்க வந்து கீழ்நிலையில வாழணுமா, இல்லை ஒரு நடுத்தர வாழ்க்கையை வாழணுமாங்கிறது அந்த நவகிரகத்தினுடைய பிளேஸ்மெண்ட். இதில் நம்ம மெயினாக எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேது. இவங்களை பற்றி நம்ம எவ்வளோ வேணாலும் பேசினாலும் அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு விஷயங்களை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பொதுவாக இந்த ராகு கேதுவை அப்படின்னா நம்ம என்னெல்லாம் விஷயத்துக்கு எடுத்துக்கணும், இது வந்து எங்கெங்கெல்லாம் இருந்தால் நமக்கு வந்து ஒரு நன்மையாக இருக்கும், இந்தந்த இடத்துல இருந்தால் இவங்க நிச்சயமாக இந்த வாழ்நாள் பூரா இந்த ஒரு கர்ம வினையில் இருக்கணும் அப்படின்னா அதை பற்றின ஒரு விளக்கம்.
அதான் ஆக்சுவலி வந்து ராகு கேது மாந்தி, ஸோ இந்த மூணு விஷயமுமே வந்து உங்களுக்கு வந்து கர்மா. ஸோ பியூர்லி வந்து நாம் வந்து எதை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறது தான் ராகு கேது கர்மாக்கள். அது மட்டும் மாந்தியும் வரும். ஸோ மாந்திங்கிறது நம்மளுடைய ஒரு பிளாக் பக்கம் இருக்கும். ஸோ நம்ம ஜெனட்டிக்குடைய பிளாக் பக்கத்தை சொல்கிறது மாந்தியும். ராகு கேதுக்கள் வந்து நீ என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்க, என்னென்ன புண்ணியம் பண்ணியிருந்தால் அதுக்கான அறுவடையும் இங்கே கிடைக்கும். பாவங்கள் செய்ததுனா பாவத்துக்கான கூலியும் வந்து இந்த ராகு கேதுகள் கொடுத்துட்டு தான் வரும். ஸோ இதுதான் வந்து ராகு கேதுவோட விஷயம். ஸோ இது வந்து எப்படி வரும்னா, ஜென்ரலாக வந்து ஒரு ராகுங்கிறது வந்து 3 நட்சத்திரங்கள் வருது இல்லைங்களா. அந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருவாதிரை 3, ஸோ 3ல் இருக்கும். சுவாதி 7, 11 வந்து பார்த்திங்கன்னா அது 3 7 11 கனெக்டிவிட்டியில் அந்த ஒரு நட்சத்திரம் சதயம், கும்பம் சதயம்.
அதாவது மிதுனம், துலாம், கும்பம் நீங்கள் சொல்கிறீங்க.
ஸோ 3 நட்சத்திரங்கள் 3 7 11. இதை வந்து நம்ம ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம்னா காம திரிகோணம்னு சொல்லுவோம். ஸோ யாரெல்லாம் போன ஜெனரேஷன்லேயோ ஸோ என்ன மாதிரி காம திரிகோணத்தில் பிரச்சனைகள் பண்ணி என்னென்ன பாவங்கள் பண்ணாங்களோ அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணி ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினாங்களோ ஸோ அதோடைய கேரி ஃபார்வர்ட் தான் ராகு சொல்லும். இதில் வந்து ராகுங்கிறது ஜென்ரலாக வந்து தாத்தாவை சொல்லும். இது வந்து ஒரு ஆண் ராசியில் இருந்தால் ராகு வந்து ஆண் ராசியில் இருக்குன்னா அப்பாவோட அப்பாவை பற்றி சொல்லும்.
ம்
இதே ராகு பெண் ராசியில் இருந்ததுன்னா அம்மாவோட அப்பாவை பற்றி சொல்லும் ராகு. ஸோ இப்படி தான் வந்து ராகு கேதுக்களுடைய கர்மாக்கள் ஒரு மனிதனை கொண்டு வந்து பண்ணும். அதே தான் கேதுக்கும். ஸோ கேதுங்கிறது பாட்டியை சொல்லும். இதே ஆண் ராசியில இருந்தால் அப்பாவோட அம்மாவையும், பெண் ராசியில இருந்தால் அம்மாவோட அம்மாவையும் பற்றி சொல்கிறது தான் கேது. இப்படி தான் வந்து ராகு கேதுக்கள் நம்ம கர்மாவை வந்து கொண்டு வரதே. ஸோ இப்படி இருக்கும்பொழுது இது எப்படி நமக்கு எஃபெக்ட் பண்ணுது? ஸோ ஜென்ரலாக வந்து ராகு கேது பெயர்ச்சிகள். ஸோ ராகு கேது பெயர்ச்சிகள் வந்து உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக வந்து பலன்கள் எப்படி கொடுக்கும்னா, இவங்க சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்தால் எஃபெக்ட் பண்ணுவோம், அந்த இடத்துல இருந்தால் எஃபெக்ட் பண்ணுவதை விட அதில் வந்து ஒரு 20% தான் பர்ஃபெக்டாக நடக்கும். இவங்க சொல்கிற ராகு கேது பெயர்ச்சி பலன்கள்லாம் அது ஏன் எப்படி எஃபெக்ட் பண்ணால், உங்கள் ஜாதகத்தில் ஆல்ரெடி நிறைய கிரகங்கள் அங்கங்கே பிளேஸ்மெண்ட்டில் இருக்கும். ஸோ அது மேலே வந்து ராகு போகும்பொழுது உங்களுக்கு வந்து அது எஃபெக்டை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய ஜாதகத்தை சொல்லுவோம். என்னுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்ங்கிற ஒரு தசை நடக்குது. இன்னொன்று, இது தசாபுக்திகள் நடக்கும்போது தான் இந்த எஃபெக்ட் தெரியுமே ஒழிய, தசாபுக்திகள் நடக்கலைன்னா அது ரொம்ப பெரிய எஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. திசை புத்தி அந்தரங்களில் இது எஃபெக்ட் வரும். அது இல்லாமல் எப்போ எஃபெக்ட் பண்ணோம்னா, சில பேருக்கு வந்து ராகு கேது ராகு பெயர்ச்சி இது திசையே வராதுன்னு வச்சுக்கோங்க. ராகு திசையே வராது.
ஆமாம், சில நட்சத்திரங்களுக்கு வராது.
ஆமாம், திசையே வராது சில பேருக்கு. அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு எப்படி எஃபெக்ட் பண்ணோன்னா, அது வந்து ராகு வந்து 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசியிலையும் அப்படியே பயணிச்சுக்கிட்டே வருவார்.
ம் ஆமாம்,
அந்த 1.5 ஆண்டுகளில் வந்து பயணிச்சுட்டு வரும்போது உங்கள் சார்ட் இருக்குன்னு வச்சுக்கோமே, அந்த சார்ட் அந்த ராகு போகும்போது அந்த எஃபெக்டை கண்டிப்பாக பண்ணிடும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்னுடைய காலகட்டத்தில் வந்து செவ்வாய்ங்கிற ஒரு திசை நடந்துட்டு இருந்தது. அப்போது திசை ஸ்டார்ட் ஆகுது. ஒரு நல்ல திசை, என்னை பொறுத்தவரை ஓஹோ சூப்பராக இருக்க போதுங்கிற லெவலில் ரொம்ப சந்தோஷமாக இருந்த திசை தான் அது. ஸோ அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகும்போது அந்த டைமில் எனக்கு 4 11ஆம் அதிபதியுடைய திசைன்னும் போது வீடு கட்டவும் ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வீடும் எனக்கு வர ஆரம்பிச்சதுங்கும்போது ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த செவ்வாய் இருக்கிற இடத்துல ராகு வந்து பயணிக்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா, என் வருமானம் கட்டாகுது, என்னுடைய வேலை போகுது. வேலை இல்லாமல் வந்து நான் ஒரு 3 மாதம் சஃபர் ஆனேன். ஒரு மாதம் சம்பளம் வரல, மொத்தம் 4 மாதம் அவுட்டு. ஸோ 4 மாதம் ரொம்ப எத்தனை லட்சங்கள் அவுட்டுன்னும் போது கணக்குன்னு பணம் போனது ஒரு விஷயம். ஆனால் அந்த இடத்துல வந்து அந்த தண்டனைங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்குது பார்த்தீங்களா ராகு, அது வந்து எனக்கு திசை.
கண்டிப்பாக. ஆமாம்,
இப்போ நல்லா புரிஞ்சிருக்கணும். அன்றைக்கி எனக்கு செவ்வாய் திசை இல்லைன்னா அது ரொம்ப பெருசாக எஃபெக்ட் ஆகிருக்காது. எனக்கு செவ்வாய் திசை நடந்துட்டு இருந்தது. அப்போது அது ராகு வந்து செவ்வாய் மேலே போகும்பொழுது எனக்கு அந்த ஒரு விஷயத்தை கொடுத்தது. ஆனால் நான் வந்து அதனால் எஃபெக்ட் ஆனேன்னா அந்த 4 மாதம் எனக்கு போன காசு போனது தான். எவ்வளோ லாஸஸ்ஸு, ஒரு மனசில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும்.
நிச்சயமா.
இப்படி தான் வந்து பலன்கள் கொடுக்கும். உங்கள் கிரகத்து மேலே அந்த ராகு பயணிக்கும் போது, உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் இருக்க கிரகத்து மேலே ராகு பயணிக்கும் போது அந்த பலன்களை கொடுக்கும். அப்போ உங்களுக்கு தசாபுக்தியும் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அதோடைய பலன்கள் 100% நடக்கும். ஸோ அது கனெக்ட் ஆகலைன்னா 20% 30% இந்த மாதிரி இதில் தான் போகும். பட் ஏன்னா உங்களுக்கு வந்து கிரகங்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். தசா புத்தி அந்தரம் சூட்சமும் சொல்லி ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்,
அப்போ அந்த பீரியட் ஆஃப் டைம் வந்து கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ புத்தின்னு வைங்களேன், அது ஒரு 6 மாதம் 7 மாதம் இருக்கும். அதே அந்தரம்னா 2 மாதம் இருக்கும். சூட்சமன்னும் போது ஒரு வாரம் 10 நாள் அப்படியே கம்மியாகிட்டே போகும். ஸோ எப்படி தான் எஃபெக்ட் ஆகும், காலகட்டங்கள் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். பட் எதுக்காக நம்ம சொல்கிறோம்னா ராகு கேதுகள் இப்படி தான் பலன் தரும். இப்போ இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து உச்சம் இருக்கிற ஆஹா ஓஹோன்னு சொல்கிற ஆட்கள் அதே உச்ச கிரகத்து மேலே ராகு போகும்போது டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுவாங்க. காரணம் என்னென்னா அது தண்டனை கொடுக்கறதுக்குன்னே வந்தது தான் ராகு. ஸோ எப்பேற்பட்ட பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, சின்ன ஆளாக இருந்தாலும் சரி, ராகுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. அதே தான் கேதுவும். கேதுவும் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் அந்த கேது வந்து அவங்க பிளானட் மேலே போகும்போது அந்த காரகத்துவத்தை கை வைக்காமல் விடவே விடாது. அப்போ நீங்கள் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் அதோடைய காலகட்டங்கள் ரொம்ப கம்மி. இவங்க சொல்கிற மாதிரி 1.5 ஆண்டுகள்லாம் பாதிக்காது.
3லேருந்து 4 மாதம்.
ஓகே, அதான் அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது மட்டும்தான்.
உங்கள் இப்போ என்னுடைய செவ்வாய் வந்து ஒரு 15 டிகிரின்னு வச்சுக்கோமே, டிகிரின்னு சொல்லுவோம்.
ம் ம் டிகிரி வைஸ்.
ஓகேங்களா? ஒரு 15-30 டிகிரி ஒரு ராசி கட்டம்னா அதில் வந்து செவ்வாய் இருக்கிறது 15 டிகிரியில் இருக்குன்னா அந்த செவ்வாயை ராகு வந்து நெருங்குற டைம்
ஆமாம், அதே 15 டிகிரியில் தொடும் பொழுது.
15 டிகிரியில் தொடும்போது முன்ன பின்ன ஒரு ஒரு டிகிரி ஏற்றிக்கிங்க.
ஓகே,
14 13 13 14 15 16 இந்த 4 டிகிரி எஃபெக்டிவான டிகிரி. அந்த 4 டிகிரி கடந்து போகிற வர வச்சு செஞ்சிடும். அப்போ வந்து உங்களுக்கு அப்போ தான் வந்து நிறைய ஆக்சிடென்ட்ஸ், நிறைய விபரீதங்கள், நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறவங்க எல்லாமே இந்த காலகட்டத்திலாம் போவாங்க. இது வந்து ஜெனட்டிக்காக நடக்கிறது. ஸோ இது இல்லாமல் எப்படிலாம் எஃபெக்ட் பண்ணால் உங்களோட தசாநாதன் ராகுவோட சம்மந்தப்படும் போதோ ராகுடைய பார்வையில் இருக்கும்போதும் இதெல்லாமே வந்து ஒரு மாதிரி கர்மிக்கில் வந்து எஃபெக்ட் ஆகி போகும். ஸோ இப்படி தான் வந்து ராகு எஃபெக்ட் பண்ணுறது.
கண்டிப்பாக தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. அது எந்தெந்த இடத்துல இருக்குமோ, என்ன பாதிப்பு, அதே மாதிரி எந்த கிரகத்தை தொடுதோ நிச்சயமாக அதற்கான பாதிப்பை ஒரு மனிதன் அனுபவித்தே தீர வேண்டும்.
கண்டிப்பாக
நம்ம நேயர்களுக்கு இன்னும் நல்லா புரிகிற மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த 12 ராசி கட்டங்களில் ஒவ்வொரு இடத்துல ராகு நிற்கும் பொழுது அதை நம்ம தனித்த ராகுவாவே நேயர்களுக்கு தருவோம். அது வந்து காம்பினேஷன் இருக்கும்போது அது உங்ககிட்ட அவங்க Consultation பண்ணும்போது அதற்கான ஒரு விஷயத்தை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
அது வேறு, அது வேறு. அது பார்வைகள், அதாவது ஒரு ராகு சேர்ந்து இருக்கிறதுக்கு ஒரு பலன், பார்வைக்கு ஒரு பலன்.
கண்டிப்பாக,
ஸோ அந்த மாதிரி ஒரு கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா அது ஒரு பலன்களை கொடுக்கும். இதில் வந்து ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட ராகு மாந்தி இருந்தால் பயங்கரமான ஒரு எஃபெக்டை கண்டிப்பாக கொடுக்கும்.
நிச்சயமா.
ஸோ அது ஒரு கனெக்டிவிட்டி வந்து வந்துருச்சுனாலே அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அதற்கான சின்ன விஷயம்னா ஒரு சில கோயில்களுக்கு போகிறது, பரிகாரங்கள்ன்றது கண்டிப்பாக பண்ணி ஆகணும்.
சரி.
ஸோ அப்போ வந்து அந்த மாந்தியிலேருந்து வரும்.
ம்
ஏன்னா மாந்தி இருந்ததுன்னா அவனால் எதுவுமே ஃபுல்ஃபில்லாக பண்ண முடியாது. ஸோ ஒரு காரியத்தை எடுத்தால் ஒரு 70% அவுட் ஆகிடும்.
நிச்சயமா.
ஸோ அது ராகு மாந்திக்கு வந்து ரொம்ப எஃபெக்ட் ஜாஸ்தி.
ஓகே, இப்போ நம்ம மேஷத்துலேருந்து எடுத்துக்கலாம். ஒருவருக்கு மேஷம் அப்படிங்கிற கட்டத்தில் ராகு இருக்குது. இது வந்து மேஷத்துலேருந்து மீனம் வரை நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக
கட்டம் வாரியாக அவர்களுக்கு சுய ஜாதகத்தில் ராகு அந்த இடத்துல இருக்குன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள், அது நன்மையாக இருக்குமா இல்லை கஷ்ட காலத்தை அனுபவிக்கணுமா?
கண்டிப்பாக இது வந்து மேஜராக ஃபஸ்ட்டு இவங்க புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். நான் இப்போயே சொல்லிடுறேன். நான் சொல்லுகிற இந்த பலன் கரெக்டாக வந்து அந்தந்த பிளானட்ரி பொசிஷனும் நான் சொல்லிடுறேன். அதை நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக நடக்கும். அந்த தசாபுக்திகளும் நடக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த தசாபுக்திகள் கனெக்ட் ஆகும்போது கண்டிப்பாக 100% நடக்கும். இதில் வந்து எப்பொழுதுமே ஒரு கிரகம் சார்ட்டில் இருக்கிற மாதிரி பர்ஃபெக்டாக நடக்கணும்னா அது கோச்சாரமும் பலன் கொடுக்கணும். இப்போது இதுக்கு வந்து ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா, ஒரு கவர்மெண்ட், ஸோ மோடி வந்து ஒரு ஆர்டர் போடுறார். அந்த ஆர்டரை போட்டு வந்து ஒரு மினிஸ்டருக்கு அனுப்புவார். மினிஸ்டர்லேருந்து அஃபிஷியலுக்கு வரும். 3 செட் ஆஃப் இதில் தான் போகும். அதே மாதிரி தான் தசாநாதன். தசாநாதன்றது மோடி கொடுத்துருவார். கீழே மினிஸ்ட்ரி புத்திநாதன், அவர் என்ன சொல்லுவார், இவனுக்கு கொடு, இவனுக்கு கொடு, இவ்வளோ கொடு, இவ்வளோ கொடுன்னு சொல்லி கொடுத்து கீழே அந்தரநாதன் கொடுப்பார். கீழே இருக்க ஆஃபீஸர்ஸ் வந்து கலெக்டரோ ஆஃபீஸர்ஸ் வந்து அந்தந்த ஏரியாவுக்கு ரீச் பண்ணுவாங்க. ஸோ இந்த 3 கட்டங்களை தாண்டி வர்றது தான் விஷயமே. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தசா புத்தி அந்தரங்கள்ன்றது இதுதான். இதில் வந்து எதாவது ஒன்று கனெக்ட் ஆகும்போது இந்த பலன்கள் கண்டிப்பாக நடக்குங்கிறத மெயினில் வச்சுக்கணும். ஏன்னா வந்து தசாநாதன் கொடுக்கலாம், புத்திநாதன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா வச்சதுலேயே வந்து சென்ட்ரலில் இருக்க மினிஸ்டர் தான் ஸ்ட்ராங்கு. மோடிக்கு தெரியாது அந்த ஏரியாவோட பிரச்சனை. ஆனால் மினிஸ்டருக்கு தெரியும். அது மாதிரி தான் புத்திநாதன் ரொம்ப பலவான். அந்தரநாதங்கிறது வந்து நம்ம அஃபிஷியலான ஆளும் நம்ம கொண்டு வந்து கொடுக்குது. ஸோ இதை புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம தசாபுத்தி அந்தரங்கள் கனெக்ட் ஆகும்போது அந்த பலன்கள் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு யோகம் இருக்குன்னா அந்த தசாபுத்தி நடந்து அது கோச்சாரத்துலேயும் வரும்போது தான் பெரிய பலன். ஒரு கோடீஸ்வரனாக வருது, திடீர்னு ஒரு ஜாக் பாட்டில் அடிக்கிறதுலாம் வந்து அந்த டைமில் தான் வரும். ஸோ மேஷம். ஸோ மேஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 நட்சத்திரங்கள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ராகு அஸ்வதி நட்சத்திரத்துல இருந்தால் என்ன விஷயம்? ஸோ ராகு வந்து அஸ்வதியில் இருக்கும்போது அந்த கேதுடைய நட்சத்திரம் கண்டிப்பாக வந்து அதுக்கு எதிர்க்க துலாமில் தான் அந்த கேது இருக்கும். ஸோ துலாமில் கேது இருந்து அப்போது என்ன மாதிரி விஷயங்கள்? என்றைக்குமே ராகு கேதுகள் வந்து 1 7 இருந்தால் தோஷம்னு சொல்லுவோம். ஸோ அந்த தோஷமாக இருந்தாலும் வரப்பெண் சப்போஸ் கல்யாணம் பண்ணுற பொண்ணுக்கு வந்து அங்கே வந்து அதே ராகு கேதுக்கள் இருக்கிற மாதிரி கல்யாணம் பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான மேட்சாக சூப்பராக இருக்கும். ஸோ அது வந்து எந்த இது, ஏன்னா ஒரு வக்ர கிரகம் இன்னொரு வக்ர கிரகத்தோடய இணையும் போது அது கொடுக்குற மாதிரி ஒரு இன்டிமேசி பாண்டேஜ் பார்க்கவே முடியாது.
ம்
என்னுடைய அனுபவத்தில் வந்து அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, நம்ம பாட்டு கேட்டிருப்போம் இல்லையா, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டுங்கிற மாதிரி இவங்க நினைக்கிறது அவங்க பேசுவாங்க, அவங்க நினைக்கிறது இவங்க பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்டிமேசி பாண்டேஜ் வந்து இந்த வக்ர கிரகங்களுக்கு மட்டும் அவ்வளோ பர்ஃபெக்டாக உட்காரும். ஸோ ராகு கேதுக்கள் வந்து எப்போதுமே அந்த 7 தான் கேது இருக்கும். ஸோ 7 கேது இருக்கும்போது சப்போஸ் ஒரு திருமணமான பெண் ஆணுக்கு பார்த்திங்கன்னா அதே இடத்துல ராகுவோ கேதுவோ ஒரு வக்ர கிரகங்கள் இருந்ததுன்னா பயங்கரமான ஒரு இன்டிமேசி பாண்டேஜ் கொடுத்துரும்.
ம் இருக்கும்போது சரி.
அவங்கள மாதிரி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஆதர்ச தம்பதிகள்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆதர்ச தம்பதிகளை பார்க்கவே முடியாது.
ம்
வெளியில் என்ன தான் அடிச்சுட்டாலும் பிடிச்சிட்டாலும் அவ்வளோ ஒரு இன்டிமேசி பாண்டேஜை கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து இது பண்ணி கொடுக்கும். ராகு கேதுவுக்கு அந்த பவர் இருக்குது. ஸோ அப்போ இதுவும் பார்த்திங்கன்னா கேது வந்து அங்கே சுவாதி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது துலாமில்.
ம்
ஸோ அந்த மாதிரி சுவாதி நட்சத்திரத்தில் கேது இருந்து இங்கே ராகு அஸ்வதியில் இருந்துன்னா அவங்கள மாதிரி ஒரு இன்டிமேசி பாண்டேஜை வந்து பார்க்கவே முடியாது. அதே நேரத்தில் வந்து அவ்வளோ ஒரு இணக்கத்தை கண்டிப்பாக கொடுத்தோம். இதில் வந்து எங்கே ப்ராப்ளம் வரும்னா, இதே கேது வந்து 7 இருக்குன்னா ப்ராப்ளம் கிடையாது. இதே ராகு வந்து பரணி நட்சத்திரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ பரணியில் இருந்து அந்த சுக்கிரன் 7 இருக்குது, துலாமில் இருக்குன்னு வச்சுக்கோமே, அதே ராகுல இருக்குன்னு வச்சுப்போம், இன்டிமேசி பாண்டேஜ் இருக்கும்.
ம்
ஆனால் அந்த பொண்ணு வந்து அஃபெக்ஷனாலே கொள்றதுன்னுவாங்கல்ல, ஓவர் அஃபெக்ஷனும் பாய்சன்ற மாதிரி ஓவராக ஒரு வழி பண்ணிடும், ஐயோ பாசத்தாலே கொள்றாங்கிற மாதிரி ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு மூர்க்கத்தனத்தை அந்த பெண்ணுக்கு கொடுக்கும். பொண்ணு வந்து ரவுடி மாதிரி தான் பேசும்.
ம்
ஏய், என்றைக்குமே இந்த சுக்கிரன் ராகு, சுக்கிரன் நட்சத்திரத்தில் ராகு, இந்த மாதிரி பெண்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆம்பளை மாதிரி தான் பேசுவாங்க. அவங்க ஆக்டிவிட்டீஸ் வந்து ஒரு மாதிரி என்ன அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. ஸோ அந்த சாஃப்ட்னஸ் கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் அதுக்குன்னு வந்து அவங்க கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. வே ஆஃப் அப்ரோச் அப்படி தான் இருக்கும். வே ஆஃப் அப்ரோச் அதுக்குன்னு வந்து அவங்க வந்து ரொம்ப கெட்டவங்க, ஐயோ அந்த பண்ண அது பேசும்போது ரவுடி மாதிரி தான் பேசுவோம். ஓகே, ஆனால் பழகினீங்கன்னா அதுக்கப்புறம் நார்மலாக இருப்பாங்க. பட் ஆனால் அந்த இன்ட்ராக்ஷன் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து சுக்கிரன் ராகுவாக இருந்துச்சுன்னா சுவாதி நட்சத்திரம் கொஞ்சம் எமோட்டாக இருக்கும். அதே சுக்கிரன் 6ல் இருக்குன்னு வச்சுப்போம். 6ல் இருந்தால் அது கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக் ஆகிடும். அப்போ வந்து திருமண வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். இதே ராகு வந்து பரணியில் இருந்து ராகு தசாபுத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோமே, அப்போ வந்து அது திருமண வாழ்க்கையில் வந்து பெரிய ஒரு ப்ராப்ளத்தை கொண்டு வந்துடுது. மேஷத்துலேருந்து விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோமே, ஒருத்தர் வந்து ராகு பரணி நட்சத்திரத்துலேருந்து விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்கும்போது அது வந்து ஒரு பெரிய ஒரு டிசாஸ்டர், ஒரு மாதிரி ஒரு டென்ஷனை கொடுத்துரும். இந்த 2 இடங்கள் மட்டும்தான் ப்ராப்ளமேட்டிக்கு. 6ம் 8லையும் இந்த நட்சத்திரநாதர்கள், அதாவது சுக்கிரன் இருக்கும்போது இந்த ராகு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளத்தை மேஷ ராசிக்காரர்களுக்கு, மேஷ லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக பண்ணிடும். அதனால் அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் உஷாராக பார்த்து பண்ணணும். திருமணம் ஆகும்போது அந்த கட்டங்களை பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணோம்னா ஓரளவுக்கு வண்டி ஓடிடும். இல்லைன்னா அந்த எமோஷன்ஸு, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, அதுவும் வந்து ஒரு கிரகம் வந்து சுக்கிரன் வந்து கண்ணியில் நீச்சமாகி இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நமக்கு தங்களை கொடுமையே படுத்த ஆரம்பிச்சிடும். ரொம்ப அரகன்சியாக கொடுமைப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்களே, சேடிஸ்ட்டு தனமாக கொடுமைப்படுத்துறது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதிரி இது செய்யும். ஸோ இது வந்து ராகு சுக்கிரனுடைய காம்பினேஷனில் மெயினான விஷயம். அதுக்கு அடுத்தது ராகு வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்குன்னு. கார்த்திகை சூரியன் நட்சத்திரம். சூரியனுங்கும்போது அது 5ஆம் இடம், மேஷத்துலேருந்து 5ஆம் இடமான சிம்மத்துக்கு அதிபதியாக இருக்கும்போது குழந்தைகள். ஸோ குழந்தைங்களில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு புள்ள வந்து கொஞ்சம் ஈகோயிஸ்டாக இருக்கும், மதிக்காது, யாரா நீ அடியணும், ஸோ அப்பா வந்து அப்பா டேயணும், ஸோ இதெல்லாம் வந்து பண்ணும். காரணம் அது ராகு சூரியன் நட்சத்திரத்தில், இத்தனைக்கும் சூரியன் அங்கே உச்சமாக ஒரு இடம் தான் அது. இருந்தாலும் அது வந்து சூரியன் நட்சத்திரத்தில் இருக்கும்போது அந்த ஒரு விஷயத்தை கொடுக்கும். இதே நேரத்தில் வந்து இவருடைய அப்பா, ஜாதகருடைய அப்பாவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரகுடு பார்ட்டியாக தான் இருப்பார். காரணம் அவருடைய கேரக்டரைசேஷன் வந்து கொஞ்சம் ரகுடாக இருக்கும். என்றைக்குமே ராகுடைய சேர்ந்த நட்சத்திரங்களும் சரி, சேர்ந்த கிரகங்களும் சரி, ஒரு ரவுடிசத்தை உருவாக்கும். என்றைக்குமே ரவுடி என்ன பயன்றது வந்து ராகு தான். ஏன்னா வந்து ஒரு 10 பேரோட சொல்லி கும்பலாக போய் கும்மு கும்மு கும்முன்னு அடிக்கிறான்னு அது ராகு. ஓகேங்களா? ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பட்டுன்னு அடிக்கிறான் பாருங்க, அது செவ்வாய். ஒண்டி கொண்டிடா நான் தனியாக ஒரு போட்டு பிரட்டார்னு அடிக்கிறேன்னா அது செவ்வாய். போலீஸ்காரன் பாருங்க, ஸ்ட்ரெயிட்டாக போய் டப்பு டப்புன்னு அடிப்பான், அது செவ்வாய். ஸோ அது வந்து செவ்வாய் கிரகம். ராகுங்கிற கூட்டமாக, அண்ணே நான் ஒரு 10 பேர் பாஷா மாதிரி ஒரு 10 பேர் பின்னாடி இருக்கணும்னு வரும்போது அது ராகு. ராகு வந்து இப்போ பாஷா தான் ராகுன்னு வச்சுக்கோங்க. ஒரு படை சூழ போய் அடிக்கிறது தான் வந்து அவரோட ஸ்டைலே. ஸோ அது வந்து ராகுடைய விஷயங்கள்ல வரும். ஸோ அதனால் வந்து இது சூரியன் நட்சத்திரமான கார்த்திகையில் போகும்போது அப்போ குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும், குழந்தைங்களை வந்து கொஞ்சம் பார்த்து வளர்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப மெயினாக பார்த்துக்கணும். அதுலேயும் வந்து சூரியன் 6ஆம் இடத்துல இருந்ததுன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் நோய்வாய்ப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் வந்து கொஞ்சம் வந்து அது கர்ப்பமாக இருக்கும்போது அதை வந்து கொஞ்சம் ஸ்கேனிங் ரிப்போர்ட்லாம் பர்ஃபெக்டாக பார்த்துக்கணும்.
ம். பார்க்கணும். ம்.
காரணம் என்னென்னா ராகுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கர்மிக் கிரகம்னும் போது அது கார்த்திகையில் போய் சூரியன் 6ல் போய் கண்ணியில் உட்காந்துருச்சுன்னு வைங்க, அந்த குழந்தைய வந்து சப்போஸ் மன வளர்ச்சி கொண்டிய குழந்தையாக பிறந்து அது வந்து காலம் ஃபுல்லாக நமக்கு வந்து ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுத்துரும். அதே மாதிரி 8, ஸோ 8ஆம் இடமான விருச்சிகத்தில் வந்து சூரியன் இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு அதுவும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும்.
ம்.
குழந்தை இப்போ ஒன்று பிறக்கும்போது பிரச்சனையை கொடுக்கணும், இல்லை பிறந்து வளர்ந்து அந்த குழந்தை கொடுக்குற மாதிரி டென்ஷன் வேறு எதுவுமே கொடுக்க முடியாது. என்னடா அது படுத்தி எடுக்கிறாட்டாங்கிற மாதிரி விஷயம். ஸோ அப்போயே வந்து சின்ன வயசில் அந்த மாதிரி இருந்ததுன்னா குழந்தைகளை வந்து வளர்க்கும்போது கொஞ்சம் எந்த ஜாதகர் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். அதுக்குன்னு வந்து ஊரை விட்டு வெளியில் அனுப்புறதெல்லாம் தேவையில்லை.
ம் ம்
கொஞ்சம் வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு, இப்போ அப்பாவுக்கு இப்படி இருக்குன்னா அம்மா கொஞ்சம் அந்த குழந்தையோட வந்து பக்கமாக இருந்து சரி பண்ணிக்கணும்.
ம்
பட் குழந்தையோட ஆக்டிவிட்டீஸ் மாறணும், ஆக்டிவிட்டீஸ் மாறாது, நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது நல்லது. இதுக்கு வந்து கோயில்கள் இருக்குது. சில வந்து ராகுனாலே வந்து நம்ம காளாஸ்திரி சொல்லலாம். ராகு சூரியனும் போது கண்டிப்பாக வந்து காளாஸ்திரி அக்னி ஸ்தலம்.
கண்டிப்பாக.
ஸோ அங்கே போய் வழிபாடு பண்ணலாம்.
இது வந்து பொதுவாக எல்லாருக்குமே இந்த ராகோட.
திருவண்ணாமலை ஆமாம், இது வந்து ராகு சூரியனாலே அது வந்து ஒரு அக்னி ஸ்தலம். காளாஸ்திரி போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை என்னாலும் திருவண்ணாமலை வந்து சூரியனுடைய ஸ்தலம்.
ம்
ஸோ அங்கேயும் போயிட்டு வழிபாடு பண்ணும்போது இதோட எஃபெக்ட் வந்து கம்மியாகும். ஸோ இதுதான் ஒரு விஷயம். ஸோ இது வந்து மேஷ ராசிக்கான ஒரு பலன்கள்.
கரெக்ட்.
தாயார் வந்து நிறைய கஷ்ட நஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பாங்க. சொத்துக்களில் கொஞ்சம் வில்லங்கங்கள். ஸோ குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்திடும். டே டு டே லைஃப்பில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸை அனுபவிக்கிற மாதிரி விஷயங்களை கொடுத்துரும்.